கர்த்தரின் சத்தம். கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்படுவதாக. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, இந்த நாளிலும் கர்த்தரின் சத்தம் ஒன்றை நாம் கேட்போம். எசேக்கியேல் தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 37வது அதிகாரம் 6ஆம் வசனம் சொல்கிறது, நான் உங்கள் மேல் நரம்புகளை சேர்த்து உங்கள் மேல் மாம்சத்தை உண்டாக்கி உங்களை தோலினால் மூடி உங்களில் ஆவியை கட்டளையிடுவேன். அப்பொழுது நீங்கள் உயிரடைந்து நான் கர்த்தர் என்று அறிந்து கொள்வீர்கள் என்று உரைக்கிறார் என்று சொல் என்றார். எனக்கு அன்பானவர்களே, இதுல வரக்கூடிய வார்த்தைகளை பாருங்கள். நம்ம மேல நரம்புகளை சேர்ப்பாராம், நரம்புகளை மாம்சத்தால மூடுவாராம், அந்த மாம்சத்தை உண்டாக்கி அதை தோலினால மூடி உங்களில் ஆவி. எனக்கு அன்பானவர்களே, ஆண்டவராகிய கர்த்தர் பரலோகத்தில் இருக்கிறவர் பூமியில் இருக்கக்கூடிய ஒரு மண்ணை எடுத்தார், அதில் அப்படியே ஊதுனார், ஜீவ சுவாசத்தை ஊதினார், ஒரு மனுஷன் உண்டானான். அதுக்குள்ள நரம்பு, மாமிசம், தோல் இவைகள் எல்லாம் இருக்கிறது. அதில் ஆண்டவருடைய ஆவி உள்ள போன உடனே உயிர் வந்து விட்டது. நீங்க எந்த நிலையிலே கடந்தாலும் சரி, பலனற்றவர்களாய் கடந்தாலும் சரி, தொய்ந்து போனவர்களாய் கடந்தாலும் சரி, எழும்ப முடியாத அளவிற்கு நிர்பந்தமான நிலையிலே காணப்பட்டவர்களாக காணப்பட்டாலும் சரி, தேவாவியானவர் நம் மீது அசைவாடும் பொழுது நமக்குள்ளே வரக்கூடிய பலன், நமக்குள்ளே வரக்கூடிய எழுச்சி, நமக்குள்ளே வரக்கூடிய உந்துதல், நமக்குள்ளே வரக்கூடிய ஆச்சரியமான காரியம் மகிமையாய் இருக்க ஆண்டவர் நமக்கு தரப்போகிற மிகப்பெரிய கிருபைகளை நம்ம நினைத்து ஆண்டவரை தோத்தரிக்கின்றவர்களாக நாம் காணப்பட வேண்டும். அப்போ ஆண்டவர் பலவீனமாய் இருக்கிற நரம்புகளை எல்லாம் சேர்த்து அதுல ஒரு பலனை உண்டு பண்ணி நமக்கு புத்துணர்வை கொடுக்கின்றவர். இதை நாம் நம்முடைய சிந்தையிலே நிறைத்துக் கொள்வோம். ஆண்டவரே, பலகீனமாய் இருக்கிற என்னை உம்முடைய ஆவியால் உயிர்ப்பியும் என்று சொல்லி தேவபாதபடியிலே விழுந்து கிடக்கும் பொழுது ஆண்டவர் நம்மை பலப்படுத்துவார். நல்ல ஆண்டவரே, நீர் எங்களோடு பேசின நம்முடைய வார்த்தைகளுக்காக நன்றி. உம்முடைய மகிமையான கிருபை தொடர்ந்து எங்களை தாங்குவதற்கு நீர் உதவி செய்ய போகிறதற்காக நன்றி செலுத்துகிறோம். நீர் நடத்தும், காத்துக்கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.